வருடத்தில் ஒரே ஒரு நாள் அந்த ஈசனே இறங்கி வந்து ஆடும் ஆனந்த தாண்டவத்தின் ரகசியம் என்ன தெரியுமா? இந்த தரிசனம் உங்கள் வினைகளையெல்லாம் தீர்க்கும் மருந்து. எல்லாம் வல்ல தில்லை அம்பலவாணனின் பாதங்களை வணங்கி Shakti Bhakti நேயர்களை வரவேற்கிறேன். அண்ட சராசரத்தையும் அணுவையும் இயக்குவது ஒரே சக்திதான். அதை அறிவியல் ஆற்றல் என்கிறது, ஆன்மீகம் அதை சிவம் என்கிறது. அப்படிப்பட்ட சிவனின் திருநடனத்தைக் காணும் அந்த புனிதமான நாள்தான் ஆருத்ரா தரிசனம். சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றான நடராஜ மூர்த்திக்கு வருடத்தில் 6 முறை மட்டுமே அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதில் முக்கியமானது இந்த Margazhi Thiruvathirai. உலகிலேயே முதல் சிவன் கோவிலான உத்திரகோச மங்கையில் மரகத நடராஜர் சந்தன காப்பு இல்லாமல் காட்சி தரும் அதிசயமும் இன்றுதான் நடக்கிறது. இந்த விழா உருவானதற்குப் பின்னால் ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவம் இருக்கிறது. முன்னொரு காலத்தில் தாருகாவனம் என்ற இடத்தில் வாழ்ந்த முனிவர்களுக்கு கர்வம் தலைக்கேறியது. கடவுள் என்று யாரும் இல்லை, நாங்கள் செய்யும் யாகங்களும் கர்மங்களுமே உலகத்தை இயக்குகிறது என்று ஆணவத்தில் ஆடினார்கள். அந்த ஆணவத்தை அடக்க நினைத்த ஈசன் கையில் திருவோடேந்தி பிட்சாடனராகவும் மகாவிஷ்ணு மோகினி வடிவத்திலும் அங்கு சென்றார்கள். அவர்களின் அழகில் மயங்கிய முனிவர்கள் தங்கள் நிலை தடுமாறினார்கள். பிறகு உண்மை அறிந்து கோபமடைந்த முனிவர்கள் ஒரு பெரிய யாகத்தை நடத்தி அதிலிருந்து புலியை உருவாக்கி சிவன் மீது ஏவினார்கள். ஈசன் அந்த புலியைக் கொன்று ஆடையாக அணிந்து கொண்டார். அடுத்து நெருப்பை வீசினார்கள். அதை தன் கையில் ஏந்திக் கொண்டார். யானையை அனுப்பினார்கள். அதன் தோலை உரித்துப் போர்த்திக் கொண்டார். கடைசியாக தங்கள் மொத்த ஆணவத்தையும் திரட்டி முயலகன் என்ற அரக்கனை ஏவினார்கள். உலகையே ஆட்டிப்படைக்கும் ஈசன் சும்மா இருப்பாரா? அந்த முயலகனை தூக்கிப் போட்டு அவன் முதுகின் மீது ஏறி நின்று ஒரு பிரம்மாண்டமான நடனத்தை ஆடினார். அதுதான் ஆனந்த தாண்டவம். அந்த ஆட்டத்தைக் கண்டதும் முனிவர்களின் ஆணவம் அழிந்து சிவமே பரம்பொருள் என்பதை உணர்ந்தார்கள். இந்தக் காட்சியை பாற்கடலில் படுத்திருந்த மகாவிஷ்ணு ரசித்துக் கொண்டிருக்க அதை ஆதிசேஷன் கேட்டார். தானும் அந்த நடனத்தைக் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டு பதஞ்சலி முனிவராக அவதாரம் எடுத்தார். அவருக்காகவும் வியாக்கிரபாதருக்காகவும் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிதம்பரம் தில்லையில் நடராஜர் மீண்டும் அந்த ஆனந்த நடனத்தை ஆடிக்காட்டினார். அதுவே ஆருத்ரா தரிசனம். எப்போது நம் மனதில் இருக்கும் நான் என்ற ஆணவம் அழிகிறதோ அப்போது அங்கே இறைவன் குடியேறுவான் என்பதுதான் இதன் தத்துவம். வரும் Margazhi Thiruvathirai அன்று விரதமிருந்து அந்த நடராஜனை தரிசியுங்கள். உங்கள் பிறவிப் பிணிகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கை ஆனந்தமாக மாறும். ஓம் நமசிவாய. நன்றி, வணக்கம்.